ஜெய் ஜெய் சங்கரா ஹர சங்கரா. இந்த வருடம் சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி வருது. ஸோ சிவராத்திரி அன்னைக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்கேஸ் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா சந்தோஷம். இன்கேஸ் நீங்கள் பண்ணலை அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, சிவராத்திரி அன்னைக்கு என்னென்னலாம் பண்ணலாம், என்னென்னலாம் ஜபங்கள் சொல்லலாம், என்னென்ன மந்திரங்கள் சொல்லலாம், என்னென்னலாம் பூஜைகள் பண்ணலாம் அப்படின்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு உங்களுடைய குலகுருவையும் குலதெய்வத்தையும் வணங்கி ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை மினிமம் 108 தடவை சொல்லுங்கோ. ஏன்னா நிறைய பேர் வேலைக்கு போகிறதுக்கு இதுவாக இருக்கலாம். ஸோ வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம். அப்போ அவங்க வந்து சாமி என்னால் கம்ப்ளீட்டாக உட்காந்து பண்ண முடியாது அப்படின்னா குளிச்சுட்டு விபூதி வச்சுட்டு குங்குமத்தை வச்சுட்டு, முக்கியமாக பிரதானம் சிவனுக்கு விபூதி தான். ஸோ விபூதி நன்னா வச்சுட்டு ஓம் நம சிவாய ஜபத்தை சொல்லி உங்களுடைய வேலையை அதுக்கப்புறமா நீங்கள் பார்க்குற மாதிரி பார்க்கலாம். இல்லை சாமி எனக்கு கொஞ்சம் நேரம் இருக்குது, நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் பூஜை பண்ணலாம் அப்படின்னாக்க ஓம் நம சிவாய எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எழுதுங்க. அதுக்கப்புறம் ருத்ராட்சம், அதாவது இந்த மாதிரி ருத்ராட்ச மாலையில் நிறைய ஜபத்தை வச்சு நீங்கள் சொல்லலாம். கையில் வச்சுட்டு நான் ஏற்கனவே ஒரு சில ஜபங்கள்லாம் போட்டிருக்கேன். வேதநாயகி அம்பிகா சமேத விஸ்வநாதாய நம சிவாய ருத்ராட்ச சிவாய நம, அந்த ஜபத்தை நீங்கள் சொல்லலாம். உங்கள் மனசில் எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் அதை கையில் அந்த ஒரு சிங்கிள் ருத்ராட்சமாக இருந்தாலும் கூட ஓகே, உள்ளங்கையில் அதை வச்சுட்டு அதை நீங்கள் சொல்லும்போது அப்படியே ஒரு காந்த சக்தி இழுக்கும். ஏன்னா ருத்ராட்சத்துக்கு ஒரு சக்தி உண்டு, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபோர்ஸ். அதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம், அதை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்புறமா வேற என்ன நீங்கள் சொல்லலாம் அப்படின்னா, ருத்ரம் நமக்கம் சமக்கம், இது வந்து உங்களுக்கு சொல்ல தெரியும்னாக்க அதை சொல்லி, வீட்டில் சிவலிங்கம் இருக்குது, பானலிங்கம் இருக்குது அப்படின்னாக்க சிவனுக்கு நீங்கள் பால், தயிர், தேன், சந்தனம், விபூதி, வில்வம் கிடைச்சா வில்வம், வன்னி இலை கிடைச்சா வன்னி, இதை வச்சு அபிஷேக பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். பில்வத்தாலையும் வன்னியாலையும் அர்ச்சனை பண்ணலாம். இதை அதை சொல்லி ஓம் நம சிவாய ஜபத்தை சொல்லி அப்புறமா வில்வ பொடி வன்னி பொடி அப்படிங்கிற மாதிரி அதை பொடி பண்ணி சாப்பாடோடு நீங்கள் சாப்பிடலாம். இது இன்னொரு விஷயமும் நீங்கள் பண்ணலாம். நிர்வாண சதகம் கேட்கலாம். அதாவது சிவனே நான் சிதானந்த ரூபா சிவோகம் சிவோகம், சிவனே நான் சிவனின் வடிவம் நான். இது வந்து ஈஷா நிறுவனம் வந்து இதை பற்றி நிறைய ஒரு பகவத் பாதா எழுதியிருக்கிறது. அது வந்து ஈஷா நிறுவனம் வந்து அதை நல்ல இசையோடு அதை இது பதிவு பண்ணியிருக்காங்க. மற்றபடி நிறைய பேர் நிர்வாண சதகம் பாடியிருக்காங்க. உங்களுக்கு உங்களுடைய ஆத்மாவை வந்து எது ஈர்க்கிறதோ, ஏன்னா இதெல்லாமே வந்து உங்களுடைய ஆத்ம திருப்திக்காக நீங்கள் பண்ணுறது. ஸோ இதை நீங்கள் பண்ணலாம். முக்கியமாக சாயங்காலம் 4:30லேருந்து 5:30 பிரதோஷ காலம். நித்தியமும் 4:30லேருந்து 5:30 பிரதோஷ காலம். அன்னைக்கு திரையோதசி அப்படிங்கிறதுனால இன்னும் ரொம்பவே விசேஷமாக இருக்கும். ஸோ அந்த 4:30லேருந்து 5:30 அந்த நேரத்தில் நீங்கள் ஓம் நம சிவாய ஜபத்தை சொல்லி சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி கலசத்தை எடுத்துட்டு கலச தீர்த்தத்தில் கங்கை ச யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னதி குரு, அதாவது சப்த தீர்த்தங்களும் அந்த ஜலத்தில் இருக்கிற மாதிரி பாவிச்சுண்டு அந்த ஜலத்தை நீங்கள் சிவலிங்கத்து மேலே அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறமா பால், தயிர், தேன், சந்தனம், விபூதி, வேற இன்னும் வாசன திரவியங்கள் உங்களால் சேர்க்க முடியும்னா சேர்த்துக்கோங்க. சாமி இருக்கிறதுலையே ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணணும்னா பால், தயிர், தேன் இதை வச்சு நீங்கள் பண்ணுங்க. உங்களுடைய ஏதாவது யதா சௌகரியம் இதை பண்ணுங்க. இதை பண்ணிட்டு அந்த தீர்த்தத்தை குடிச்சிடுங்க. அதாவது நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அன்னைக்கு நந்தியை முன்னாடி வச்சு சிவலிங்கத்தை பின்னாடி வச்சு நந்தியை முன்னாடி வச்சு நந்தியோடைய காதில் உங்களுடைய பிரார்த்தனை என்ன இருக்கோ அது நந்தியோட காதில் சொல்லி, தயவு செஞ்சு என்னுடைய பிரார்த்தனையை பகவான்கிட்ட சேர்த்துடு அப்படின்னு சொல்லி நந்தியை முதல்ல வணங்கி அதுக்கப்புறமா சிவலிங்கத்துக்கு நீங்கள் இது பண்ணணும். அதுக்கு முன்னாடி பிள்ளையார் பூஜை பண்ணுங்க. சிம்பிளாக, அதாவது மகாகணபதி ஆத்மார்த்தமாக நினச்சிட்டு எந்த விதமான விக்னங்களும் இருக்கக்கூடாது என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி மகாகணபதியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் குலகுரு குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு இதை ஆரம்பிங்கோ. முடிஞ்சுன்னா ராத்திரி கண் முழிக்க முடியும் அப்படின்னா கண் முழிச்சுட்டு அன்னைக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஓம் நம சிவாய ஜபத்தை சொல்கிறீங்களோ அத்தனை கத்தனை விசேஷம்.
அதுக்கப்புறமா உங்களுடைய அதாவது பிரசித்தி பெற்ற கோவில்கள் எத்தனையோ இருக்குது. அங்கே வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா அபிஷேகத்துக்கு சங்கல்பத்துக்கு கொடுங்க. நிறைய ஓம் நம சிவாய ஜபத்தை சொல்லுங்க. நிர்வாண சதகம், ருத்ரம், நமகம், சமகம் இதெல்லாம் சொல்லிட்டு வாங்க. எல்லாருக்கும் சுபிக்ஷம் கிடைக்கணும், சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியம் கிடைக்கணும்னு சொல்லி குருநாதரையும் அம்பாலையும் பிரார்த்தனை பண்ணிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர. அமோகமாக இருக்கும், க்ஷேமமாக இருக்கும், சௌக்கியமாக இருக்கும். ஜெய ஜெயசங்கர ஹர ஹர சங்கர.